வருங்கால அரசு அதிகாரிகளே, எனதருமை மாணவ நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Ponvel Pandian, நடப்பு நிகழ்வுகள் ஆசிரியர். இன்றைய தினத்தில் நம்ம பார்க்கக்கூடியது ஜனவரி 2ஆம் தேதி 2026ஆம் ஆண்டிற்கான புத்தாண்டிற்கான இரண்டாவது நாளுக்கான முக்கிய நடப்பு செய்திகளை TNPSCயோட புதிய பாடத்திட்டத்தின்படி சமீப காலங்களில் எப்படிலாம் கேள்விகளை கரண்ட் அஃபேர்ஸை லிங்க் பண்ணி சப்ஜெக்ட் அது ரிலேட்டடாக இருக்கிற ஸ்ட்ராட்டஜிக்கு இதில் எதையுமே மிஸ் ஆகாத அளவுக்கு சூப்பராக நம்ம வந்து தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். மக்களை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி போனஸ் கேள்விகள், ஓகேவா, இறுதியாக சூப்பர் சிக்ஸ் கேள்விகள், இப்படி நிறைய சிறப்பம்சங்கள் இருக்குது. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நடந்து முடிஞ்ச கரண்ட் அஃபேர்ஸ், சமீபத்தில் எதுக்கு அது நியூஸில் வந்திருக்குது, எல்லாத்தையும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் ரிவிஷன் பண்ணிட்டே இருக்கும். சரிங்களா? ஃபியூச்சரில் எக்கனாமிக்ஸ் சம்மந்தப்பட்ட மொத்த வீடியோ போட போகிறோம். சரிங்களா? அதே மாதிரி கொஸ்டின் பேப்பர் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படி ஒரு பிளான் இருக்குது. அடுத்தபடியாக லைவாக இந்த யூடியூப் சேனலில் பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் கேட்டு அதுக்கு நீங்கள் பதில் சொல்கிற மாதிரி சில ஐடியாஸ்லாம் இருக்குது. நீங்கள் நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எல்லா ஐடியாவும் நம்ம வந்துட்டு செயல்படுத்துகிறோம், வெற்றி பெறுகிறோம். வரும் 2026ஆம் ஆண்டில் அரசு பணியை உறுதி செய்கிறோம். ஆரம்பிக்கலாமா? இன்றைய தினத்திற்கான நடப்பு செய்திகள் ஜனவரி 2ஆம் தேதி. ஃபர்ஸ்ட் நம்ம ஆரம்பத்தில் பார்க்கக்கூடியது உள்ளடக்கம். என்னெல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தலைப்பு செய்தி மாதிரி என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் இந்தியாவின் முதல் புல்லட் ரயில். ஓகேவா? இந்தியா முதல் புல்லட் ரயில் அது பார்க்க போறோம். அதுக்கு அடுத்தபடியாக இந்தியாவின் முதல் படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில் மற்றும் இந்தியாவின் முதல் வந்தே பாரத் ரயில். ஓகேவா? எல்லா டீட்டெயிலாக பார்க்க போறோம். அதே மாதிரி பொருளாதாரம் தொடர்புடைய முக்கியமான செய்தி, டிசம்பர் மாத GST வசூல் எவ்வளவு ஆயிருக்குது, GST என்ன அப்படிங்கிற மாதிரி லைட்டா பார்க்கலாம். ஓகேவா? அடுத்தபடியாக இந்தியா பாகிஸ்தான் இடையே, ஓகேவா, ஒரு பரிமாற்றம் நடந்திருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அணுமின் நிலையங்களின் எண்ணிக்கை, கைதிகளின் எண்ணிக்கை, இந்த ஒப்பந்தம் எப்போது கையெழுத்தானது, எந்த தேதியில் இந்த பரிமாற்றங்கள் நடைபெறும், எல்லாமே நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி புலிகள் திட்டம் எப்போது தொடங்கினாங்க, இந்தியாவில் அதிகப்படியான எண்ணிக்கையில் புலிகள் எந்த மாநிலத்தில் அமைந்துள்ளது, புலிகளின் இறப்பு எங்கு அதிகரிச்சிருக்குது, தமிழ்நாட்டில் புலிகளின் எண்ணிக்கை எவ்வளவு இருக்குது, ப்ராஜெக்ட் டைகர், இப்படி நிறைய விஷயங்கள். சரியா? சர்வதேச புலிகள் தினம் எதையுமே மிஸ் ஆகாத அளவுக்கு நம்ம பார்க்க போறோம். அடுத்தபடியாக பாதுகாப்புத்துறையின் தொடர்புடைய ஒரு முக்கியமான செய்தி, சுதர்சன சக்கர வான் பாதுகாப்பு அமைப்பு அப்படின்னா என்ன அப்படிங்கிற மாதிரி பார்க்க போறோம். இறுதியாக சூப்பர் சிக்ஸ் கேள்விகள். மக்களை பார்த்துக்கோங்க, நம்ம தலைப்பை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ எஃபோர்ட் போட்டு ரொம்ப கிளியராக கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக நம்ம ஒரு சாதனை மிக்க வெற்றியை பெறுவது உறுதி. சரியா? தொடர்ந்து பாருங்கம்மா, ஃபுல்லாக பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கக்கூடியது இந்தியாவின் முதல் புல்லட் ரயில். புல்லட் அப்படின்னாலே புல்லட் பாண்டி, இந்த வடிவேல் அதான் ஞாபகம் நினைக்கிறேன். சரியா? டப்பு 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 வடிவேலா இருந்தா கூட புல்லட்ல போனால் செம கத்தா இருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி இந்தியாவின் முதல் புல்லட் ரயில் சேவை. சரியா? ஏற்கனவே இந்த புல்லட் ரயில்ங்கிறது அதிவேக ரயில் ஜப்பான், ஓகேவா, சைனாவில் பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பீடாக இயக்கிட்டு இருக்கிறாங்க. இந்தியாவில் இப்போதான் முதல் முறையாக புல்லட் ரயில் சேவை தொடங்கப்படும் அறிவிச்சிருக்கிறாங்க. என்ன டீட்டெயில் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமா?
புல்லட் ரயில் திட்டத்தினை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் எப்ப அறிவிக்கிறாங்க? 2015ஆம் ஆண்டு அறிவிக்கிறாங்க. சரியா? பிஜேபி கவர்மெண்ட் 2014 வராங்க. 15ல இந்த புல்லட் ரயில் திட்டம் அறிவிக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் இந்த திட்டத்தை தொடங்குவதற்கான அந்த ஃபவுண்டேஷன் ஸ்டோன் அப்படி சொல்லுவாங்களா, அடிக்கல் நாட்டப்பட்ட வருஷம் 2017. சரிங்களா? இதுக்கு நிதி உதவி யார் கொடுக்குறாங்க? சரிங்களா? கிட்டத்தட்ட 80% மேல இதுக்கு நிதி உதவி யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு முகமை என்று அழைக்கப்படும் ஜிகா நிறுவனம். இந்த ஜிகாங்கிறது நிறைய இடங்கள்ல வரும். சரிங்களா? இப்போ மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை உருவாக்கப்பட்டு வருகிறது, அதுக்கும் நிதி உதவி கொடுக்குறாங்க. சென்னை மெட்ரோ ரயில் சேவை நோட் பண்ணிக்கோங்க, இது ரொம்ப முக்கியமானது, இது அடிக்கடி கொஸ்டின் கேட்பாங்க. சரியா? சென்னை மெட்ரோ ரயில் சேவை, மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை, சென்னை பெருவெள்ளம், சரியா, ஃப்ளட் அதை கண்ட்ரோல் பண்றதுக்கு நிதி உதவி. அதுக்கப்புறம் சென்னை புறவழி சாலை, இந்த பெரிஃபரல் ரிங் ரோடுன்னு சொல்லுவாங்களே, இது எல்லாத்துக்குமே நிதி கொடுக்குற அமைப்பு எது? ஜிகா. இதே ஜிகா தான் இந்தியா முதல் புல்லட் ரயில் சேவைக்கும் நிதி உதவி கொடுக்குறாங்க. சரிங்களா? ஓகே, ஜிகாவோட விரிவாக்கம் ஜப்பான் இன்டர்நேஷனல் கோஆபரேஷன் ஏஜென்சி. ஓகேவா? சரி, அடிக்கல் நாட்டியாச்சு 2017ல. அதுக்கப்புறம் 2027ல 10 ஆண்டுகள் கழித்து ஆகஸ்ட் 15 நம்ம சுதந்திர தினம் கொண்டாடும் போது 2017ஆம் ஆண்டு இந்த புல்லட் ரயில் சேவை செயல்பாட்டுக்கு வரும், தொடங்கப்படும் அறிவிச்சுக்கிறாங்க. சரி, எந்த இரண்டு நகரங்களையும் இது இணைக்கும் அப்படின்னு சொல்லி பாருங்க. மும்பை மற்றும் அகமதாபாத். சரியா? மகாராஷ்டிராவின் மும்பை, குஜராத்தின் அகமதாபாத் ஆகிய இரண்டு நகரங்களுக்கு இடையே உள்ள மொத்த தொலைவு 508.17 கிலோமீட்டர். சரி, 17 கூட தெரிஞ்சுக்கோங்க. சரியா? அந்த தூரத்தினை சரிங்களா கனெக்ட் பண்ற மாதிரி தான் இந்த புல்லட் ரயில் சேவை இயக்கப்பட உள்ளது. இந்த கிலோமீட்டர் தூரத்திற்கு 508 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ள 12 ரயில் நிலையங்கள் உருவாக்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா ஜப்பான் தொழில்நுட்பத்தில் தான் அமைக்கப்படும் சொல்லி அறிவிச்சிருக்கிறாங்க. இதற்கான திட்ட மதிப்பீடு கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி, 2 லட்சம் கோடி. சரியா? ஓகே, இதற்கான முதற்கட்ட சேவை யார் அறிவிச்சிருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மத்திய ரயில்வே துறை அமைச்சராக இருப்பவர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் ஒரு தகவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. இதன் முதற்கட்ட சேவை எந்த இரண்டு பகுதிகளையும் சூரத் மற்றும் பிலிமோரா வரை இயக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, அந்த 12 ரயில் நிலையங்களில் இந்த இடங்களும் ஒன்று, ஞாபகம் வச்சுக்கோங்க. மெயினா இணைக்கக்கூடிய நகரங்கள் மும்பை மற்றும் அகமதாபாத். சரியா? முதற்கட்டமாக சூரத் மற்றும் பிலிமோரா வரை இந்த ரயில் இயக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரயில் இயக்கப்படும் பொழுது அதிகபட்ச வேகம் எவ்வளவு இருக்குன்னு சொல்லி பாருங்க. மணிக்கு 320 கிலோமீட்டர் வேகத்தில் பயணம் செய்யக்கூடியது. அதனால கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் இந்த பயண செலவு, சில பயண நேரம் குறைக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. எந்த இரண்டு நகரங்களுக்கிடையே? மும்பை, அகமதாபாத், மறந்துடக்கூடாது. சரிங்களா? அப்போ புல்லட் ரயில் சேவை ஜப்பான் தொழில்நுட்பத்துடன் மும்பை அகமதாபாத்தை இணைக்க போறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு நிதி உதவி ஜிகா நிறுவனம். அதோட ஸ்பீடு பார்த்தீங்கன்னா 320 கிலோமீட்டர் பெர் ஹவர். சரிங்களா? சரி, இது வந்து புல்லட் ரயில் சேவை. அடுத்தபடியாக இந்தியாவின் முதல் வந்தே பாரத் படுக்கை வசதி ரயில். சரிங்களா? வந்தே பாரத் ரயில் பற்றி நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஒரு பெர்த்து, ஒரு ஸ்லீப்பர், ஓகேவா, ஸ்லீப்பர் அந்த வந்தே பாரத் வந்து நம்ம பார்க்க போகிறோம். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தா. சரியா? கொல்கத்தாவில் இருக்கிற முக்கியமான ரயில் நிலையம் உங்களுக்கு தெரியும், ஹவுரா பிரிட்ஜ்னாலே வடிவேலு இந்த ஜிகர்தண்டா தூத்து ஞாபகம்ல, இந்த ஹவுரா ரயில் நிலையத்தில் இருந்து அஸ்ஸாம் மாநிலம் கவுகாத்தி இடையே இயக்கப்பட உள்ளது இந்தியா முதல் படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில். சரிங்களா? இந்த தகவலை தெரிவித்தவரும் யார் தான்? மத்திய ரயில்வே துறை அமைச்சராக இருக்கிற அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள். இந்த படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயிலில் 16 பெட்டிகள் இருக்கும். சரியா? அந்த பெட்டிகளில் மொத்தம் 823 பயணிகள் செல்ல முடியும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ரயிலின் அதிகபட்ச வேகம் சரிங்களா எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 180 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கிறோம், 200 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லக்கூடியது மேக்ஸிமம் ஸ்பீடு. சரிங்களா? சோதனையின் போது 180 கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிருக்குது. இருந்தாலும் 120 எவ்வளோமா 120 முதல் 130 கிலோமீட்டர் வேகத்தில் தான் இயக்குவதற்கு ஆரம்பத்தில் பிளான் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? இது வந்து படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில். அடுத்தபடியாக இந்தியாவின் முதல் இருக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில். சரியா? India first Vande Bharat express rail முதல் முறையாக இயக்கப்பட்ட நாள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 15 2019. சரி, பிப்ரவரி 15 2019 மறந்துடாதீங்க. பிப்ரவரி 14 2019 அன்று புல்வாமாவில் ஒரு தீவிர தாக்குதல் நடைபெற்றது. சரிங்களா? அந்த தாக்குதல் பிப்ரவரி 14 என்ன தினம்? லவ்வர்ஸ் டே. சரியா? அந்த லவ்வர்ஸ் டே அன்னைக்கு ஒரு எக்ஸாம்பிள் கிளியர் பண்ண முடியல, உங்களுக்குலாம் லவ்வர்ஸ் டே ஒரு கேடா அப்படின்னு சொல்லிட்டு பிப்ரவரி 14 அன்னைக்கு லவ்வர்ஸ் டே அன்னைக்கு குண்டு வச்சிடுறாங்க. எங்க? புல்வாமாவில். உடனே எல்லா லவ்வர்ஸும் தப்பிச்சு ஓடுறாங்க. எந்த ட்ரெயினில்? வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ்ல. 14 லவ்வர்ஸ் டே புல்வாமா தாக்குதல். அடுத்த நாள் வந்தே பாரத் ரயிலில் பிப்ரவரி 15ஆம் தேதி தப்பிச்சு ஓடுறாங்க. 2019ஆம் ஆண்டு எங்க இருந்தாங்க? டெல்லியிலேருந்து வாரணாசிக்கு தப்பிச்சு ஓடுறாங்க. அதுக்கப்புறம் பிப்ரவரி 16 2021, பிப்ரவரி 16 2021 இந்தியாவில் ஃபாஸ்ட்ராக் அறிமுகப்படுத்தப்படுகிறது, கட்டாயப்படுத்தப்படுகிறது. சரிங்களா? இந்த டோல்கேட்டில் நம்ம தாண்டி போகும்போது சரிங்களா நம்ம ஃபாஸ்ட்ராக் முறை கட்டாயம் அப்படின்னு சொன்னது எப்போ? பிப்ரவரி 16. அப்போ பிப்ரவரி 14 புல்வாமா குண்டுவெடிப்பு, பிப்ரவரி 15 நம்ம வந்தே பாரத் ரயில் முதல் முறை இயக்கப்படுகிறது. பிப்ரவரி 16 2021 ஃபாஸ்ட்ராக் மறந்துடக்கூடாது. மூணுமே கனெக்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. புல்வாமா தாக்குதல் லவ்வர்ஸ் டே அன்னைக்கு நடத்துறாங்க. லவ்வர்ஸ் எல்லாருமே தப்பிச்சு ஓடுறாங்க டெல்லியிலேருந்து வாரணாசிக்கு. எந்த ட்ரெயினில்? பிப்ரவரி 15ஆம் தேதி வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலில். அடுத்து 16ஆம் தேதி ரீச் ஆனதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு போகும்போது காரில் போகிறாங்க. டோல்கேட்டை தாண்டி போகும்போது விடலை, ஃபாஸ்டாக போட்டு அமௌண்ட்டை ஆட்டையை போடுறாங்க. சரி, கலெக்ஷன் பண்ணுறாங்க. சரிங்களா? அந்த மூணு டேட்டையும் மறந்துடக்கூடாது. ஆனால் வந்தே பாரத் ரயிலும் சரி புல்வாமா தாக்குதலும் 2019, இந்த ஃபாஸ்ட்ராக் அப்படிங்கிறது 2021 மறந்துடக்கூடாது. சரியாமா? தமிழ்நாட்டின் முதல் வந்தே பாரத் ரயில் சரியா எங்கிருந்து எங்கே இயக்கப்பட்டது? சென்னை மற்றும் கர்நாடகாவின் மைசூர் இடையே இயக்கப்பட்டது. இந்த வந்தே பாரத் ரயில்கள் வந்துட்டு எங்கு தயாரிக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ICF Perambur. சரி, பெரம்பூர்ல இருக்கிற ஒருங்கிணைந்த ரயில் பெட்டி தயாரிப்பு ஆலைன்னு சொல்லுவாங்களா, இன்டெகிரல் கோச் ஃபேக்டரி, அங்கே தான் இது உருவாக்கப்படுகிறது மேக்சிமம். இந்த ரயிலை உருவாக்குறதுல முக்கிய பங்காற்றிய ஒரு நபர் இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவர் யாரும் கிடையாது, வேற ஒன்றும் இல்லை, சுதான்ஷு மணி அவர்கள். இந்த பேரை மறந்துடக்கூடாது. வந்தே பாரத் ரயில் அப்படின்னாலே சுதான்ஷு மணி அவர்கள் பேரு ஞாபகம் வர வேண்டும். அப்போ வந்தே பாரத் 15 2019 முதல் சேவை டெல்லி டு வாரணாசி, முதல் வந்தே பாரத் ரயில் தமிழ்நாட்டில் சென்னை டு மைசூர், உருவாக்கப்படும் இடம் ICF Perambur. இதனுடைய முக்கியமான நபர் சுதான்ஷு மணி அவர்கள். அப்படியா? சரியாம்மா? அடுத்து பொருளாதாரம் தொடர்புடைய ஒரு முக்கியமான செய்தி.
பார்த்துக்கோங்க. இதில் ஒவ்வொரு வார்த்தைகளும் முக்கியம், கொஞ்சம் பெருசாக இருக்கும், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? 2025 டிசம்பர் மாத ஜிஎஸ்டி. சரியா? ஜிஎஸ்டினா கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டாக்ஸ். சரியா? சரக்கு மற்றும் சேவை வரி. சரிங்களா? இந்த ஜிஎஸ்டி சட்டம் நடைமுறைக்கு வந்தது ஜூலை 1, 2017. எக்கனாமிக்ஸ் பார்க்கும்போது நம்ம ஆல்ரெடி சொல்லிருக்கலாம், பொருளாதாரம் தொடர்பான மொத்த நோட்ஸ் நம்ம பார்ப்போம்னு சொன்னால அதில் நம்ம ஜிஎஸ்டி பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த ஜிஎஸ்டி அப்படிங்கிறது மாதம் மாதம் எவ்வளவு வசூலிக்கப்படுகிறது அப்படிங்கிற ஒரு பட்டியலை வெளியிடுறாங்க. அந்த வகையில் டிசம்பர் 2025ஆம் ஆண்டில், சரியா, அதாவது ஆண்டின் கடைசி மாதத்தில் ஜிஎஸ்டி வசூல் எவ்வளோ இருக்குது? 1.74 லட்சம் கோடி. ஓகேவா? இது கடந்த ஆண்டு 2024, ஓகேவா, டிசம்பரை கம்பேர் பண்ணும்போது 6% அதிகரிப்புன்னு சொல்றாங்க. இந்த டிசம்பர் 2025 மொத்த ஜிஎஸ்டி வசூல்ல உள்நாட்டு பரிவர்த்தனைகள் மூலம் கிடைக்கப்பெற்ற வருவாய் 1.22 லட்சம் கோடி. சரியா? அதே மாதிரி சரக்கு இறக்குமதி மூலம் கிடைக்கப்பெற்ற வருவாய் வெளிநாடுகள்ல இருந்து, சரிங்களா, 51.977 கோடி, அதாவது 51,977 கோடின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் டிசம்பரில் திருப்பி அளிக்கப்பட்ட தொகை 31% உயர்ந்து 28,980 கோடியாக பதிவானது. அதுக்கப்புறம் சரிங்களா, திருப்பி அளிக்கப்பட்ட தொகையை தாண்டி இதை கழித்த பிறகு மொத்த ஜிஎஸ்டி வருவாய் எவ்வளவு இருக்குதுமா பார்த்துக்கோங்க, 1.45 லட்சம் கோடி. இதுல செஸ் வரியாக, செஸ் வரினா என்ன, திருப்பி அளிக்கப்பட்ட அந்த கழிப்பிற்கு பிறகான அந்த தொகைன்னு அப்படி என்ன, எல்லாமே நம்ம பார்ப்போம். சரியா? செஸ் வரி வசூல் 4,238 கோடியாக சரிந்துள்ளது. இது டிசம்பர்ல கடந்த வருஷம் பார்த்தீங்கன்னா 12,003 கோடியாக இருந்திருக்குது. சரியாமா? ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. செப்டம்பர் 2025, சரி, செப்டம்பர் 22ஆம் தேதி, சரி, கரெக்டாக சொல்லுவாங்க, 2025ஆம் தேதியில ஜிஎஸ்டி விகிதங்கள், சரிங்களா, 2 விகிதங்களாக குறைக்கப்பட்டது. ஓகேவா? 5% அடுத்து 18%. அதே மாதிரி ஜிஎஸ்டி கவுன்சில் நினைச்சா என்ன பண்ணுவாங்க, 40% வரைக்கும் அந்த ஜிஎஸ்டி வந்து போட முடியும். எதுக்கு? உடலுக்கு தீங்கு விளையக்கூடிய அந்த சின் ப்ராடக்ட் அப்படி சொல்லுவாங்களா, பாவ பொருட்களுக்கு விதிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அந்த சிகரெட்டு, இந்த வாயில அந்த சாணி உருண்டை மாதிரி உருட்டி சுருட்டி வைப்பாங்கல்ல, இது எல்லாத்துக்கும் கிட்டத்தட்ட 40% வரி போட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இம்ப்ளிமெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? ஓகே, முக்கியமான செய்தி ஜிஎஸ்டி பார்த்துருக்கிறோம். இதை பற்றி டீட்டெயில் நம்ம போக போக பார்ப்போம். அதுக்கப்புறம் முக்கியமான ஒரு இன்டர்நேஷனல் நியூஸ், ஓகேவா, பாருங்க. இந்தியாவுடன் தொடர்புடைய சர்வதேச செய்தி. இந்தியா பாகிஸ்தான் அணுமின் நிலையங்கள் எண்ணிக்கை பரிமாற்றம். சரிங்களா? இந்தியா பாகிஸ்தான் பிரிந்த பிறகு டிசம்பர் 31ஆம் தேதி 1988, 1988 எதுக்கு பார்த்தோம்? இந்தியா இரண்டாவது காடுகள் கொள்கை வெளியிடப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தோம்ல, அந்த வருஷம் டிசம்பர் 31ஆம் தேதியில இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரு அக்ரிமெண்ட்டா போடுறாங்க. சரியா? எதுக்கு? இந்தியாவில் எத்தனை அணுமின் நிலையங்கள் இருக்குது, அது மாதிரி பாகிஸ்தான்ல எத்தனை அணுமின் நிலையங்கள் செயல்பட்டு வருகிறது, ரெண்டு எண்ணிக்கை. சரி, அந்த எண்ணிக்கை வந்துட்டு மாற்றி மாற்றி ஷேர் பண்ணிப்பாங்க. இந்த ஒப்பந்தம் தான் எப்போ சைன் இருக்குமா? டிசம்பர் 31 1988. சரிங்களா? இந்த ஒப்பந்தத்தின் கீழ் இரு நாடுகளிலும் உள்ள அணுமின் நிலையங்கள் குறித்த விவரங்களை ஆண்டுதோறும், இந்த டேட்டை மறந்துடக்கூடாது, ஜனவரி 1ஆம் தேதி நியூ இயர் அன்னைக்கு இரண்டு நாடுகளும் பரஸ்பரம் பரிமாறிக்கொள்கின்றன. சரிங்களா?
இது என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்தியாவின் தலைநகரம் புதுடெல்லி, அந்த புதுடெல்லியில் இருக்கிற பாகிஸ்தானோட எம்பாசி இருக்கும்ல, தூதரகம், அங்கே ஓகேவா நம்ம வந்து தகவலை தெரிவிப்போம் பாகிஸ்தான் நாட்டிற்கு. அதே மாதிரி அங்கே இருக்க இஸ்லாமாபாத்தில் தூதரகம் மூலமாக இந்த விவரங்கள் மாற்றி மாற்றி பண்ணிப்பாங்க. அப்போ இஸ்லாமாபாத், புதுடெல்லி இரண்டு இடங்களில் தான் இந்த அணுமின் நிலையங்கள் இந்தியாவிலும் பாகிஸ்தான்லையும் எத்தனை இருக்குது அப்படிங்கிற மாதிரி மாற்றி மாற்றி இரண்டு நாடுகளும் ஒப்பந்த என்ன பண்ணுவாங்க, அணுமின் நிலையங்கள் தொடர்பான அந்த எண்ணிக்கை பரிமாற்றம் செஞ்சுப்பாங்க. இதற்கான ஒப்பந்தம் கையெழுத்தான ஆண்டு டிசம்பர் 31, 1988. இது இந்த எந்த தேதியில் இந்த பரிமாற்றங்கள் நடைபெறும்? அணுமின் நிலையங்கள் தொடர்பான எண்ணிக்கை பரிமாற்றம் ஜனவரி 1 மறந்துடக்கூடாது. சரியாமா? அடுத்தபடியாக இதே மாதிரி ஓகேவா கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரி, ஒரு கூடுதல் டேட்டா பார்த்துக்கோமா. இந்தியா பாகிஸ்தான் அணுமின் நிலையங்கள் எண்ணிக்கை பரிமாற்றத்தில் 2008ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் இடையே மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் கீழ் இந்தியாவில் உள்ள பாகிஸ்தான் கைதிகள் பாகிஸ்தானில் உள்ள இந்திய கைதிகளின் விவரங்களை இரண்டு நாடுகளும் ஆண்டுதோறும் ஜனவரி 1ஆம் தேதி மற்றும் ஜூலை 1ஆம் தேதிகளில் பரஸ்பரம் பரிமாறிக்கிறாங்க. அங்கே மேலே பார்த்தது அணுமின் நிலையங்கள் கைதிகளின் எண்ணிக்கை. சரி, பாகிஸ்தானை சேர்ந்த கைதிகள் இந்தியாவில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, இந்தியாவை சேர்ந்த கைதிகள் பாகிஸ்தானில் எத்தனை பேர் இருக்கிறாங்க, இந்த மாதிரி ஓகேவா அந்த தகவல்களை பரிமாற்றம் செய்து கொள்வதற்காக 2008 ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. அதன்படி ஒவ்வொரு ஆண்டும் 2 முறை ஜனவரி 1ஆம் தேதி மற்றும் ஜூலை 1ஆம் தேதியில் இந்த கைதிகளின் எண்ணிக்கை தொடர்பாக ஒரு பரஸ்பரம் ஒரு இன்ஃபர்மேஷனை வந்து ஷேர் பண்ணிப்பாங்க. சரிமா? அணுமின் நிலையங்கள் கைதிகளின் எண்ணிக்கை யாருக்கும் யாருக்கும் இந்தியா பாகிஸ்தான் மறந்துடக்கூடாது. சரிங்களா? இதில் கொஞ்சம் பார்த்துக்கோங்கம்மா. அடுத்தபடியாக பாதுகாப்பு தொடர்பான ஒரு முக்கியமான செய்தி. சமீப காலமாகவே தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதுகாப்புத்துறை நிறைய ஏவுகணைகள், பிரளய ஏவுகணை ஓகேவா அப்படி நிறைய பார்த்துட்டு இருக்கோம். அந்த மாதிரி பார்க்கும்போது இப்போ நம்ம பார்க்கக்கூடிய என்னன்னு சொல்லி பாருங்கம்மா, சுதர்சன சக்கர வான் பாதுகாப்பு அமைப்பு. சரிங்களா? சுதர்சன சக்கரம் என்பது மகாவிஷ்ணு அவர் கையில வச்சிருக்கிற ஒரு பிரதான ஆயுதம், கையில வச்சிருப்பாங்களே விரல்ல, அதான் சுதர்சன சக்கரம் சொல்லுவாங்களே, அதே பேர்ல ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு. அதாவது வானத்திலிருந்து எப்படிலாம் நம்மளை தாக்குதல் நடத்தலாம். சரி, ட்ரோன்கள் மூலமாக, ஹெலிகாப்டர் மூலமாக, விமானங்கள் மூலமாக, மிசைல் மூலமாக எப்படினாலும் தாக்குதல் நடத்தலாம். சரிங்களா? இப்படி வான்வெளியிலிருந்து இந்தியாவை தாக்குவதற்கு யாராச்சும் ட்ரை பண்ணாங்கன்னா அதை முன்கூட்டியே தாக்கி, சரி, கண்டறிந்து தாக்கி அளிக்கும் ஒரு வான் பாதுகாப்பு அமைப்பு தான் என்ன பேரு, சுதர்சன சக்கர வான் பாதுகாப்பு அமைப்பு. இதை உருவாக்குறதுல முக்கியமான பங்களிப்பு யாருக்கு அப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா DRDO அமைப்பு. நிறைய வாட்டி பார்த்துட்டோம். 1958 ஜனவரி 1ஆம் தேதியில் உருவாக்கப்பட்ட DRDO அமைப்பு. இதனுடைய தற்போதைய தலைவர் சமீர் காமத். சரிங்களா? இந்த DRDO அமைப்பு பார்த்தீங்கன்னா உருவாக்குனதான் அந்த சுதர்சன சக்கர வான் பாதுகாப்பு அமைப்பு. இந்த திட்டத்தை பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கடந்த 2025ஆம் ஆண்டு சுதந்திர தின உரையில் உரையின் போது அறிவித்தார். சரிங்களா? இது இஸ்ரேல் நாட்டில் இருக்கிற அயன் டோம், அதே மாதிரி நம்ம ரஷ்யா பயன்படுத்தக்கூடிய S-400 சொல்லுவாங்களா, அந்த மாதிரி ஒரு பல அடுக்கு வான் பாதுகாப்பு அமைப்பாகும். சரிங்களா? ஓகே, இது என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி பாருங்கம்மா. இந்த சுதர்சன் சக்கரம் அப்படிங்கிறது செயற்கைக்கோள் கண்காணிப்பு, ஏவுகணை இடைமறிப்பு, லேசர் அடிப்படையிலான ஆயுதங்கள், இது ஆயுதங்கள் ஒருங்கிணைக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்க. ஓகேவா? இது ஏற்கனவே சொன்னதான். மகாவிஷ்ணுவின் பிரதான ஆயுதம் சுதர்சன் சக்கரம்னு சொல்லுவாங்க. அதே போல இந்த வான் பாதுகாப்பு அமைப்பு உருவாக்கப்படும் சொல்லியிருக்கிறாங்கம்மா. இதை உருவாக்குறது முக்கியமான பங்கு யாருக்கு இருக்குது? டிஆர்டிஓ அமைப்பு. அந்த டிஆர்டிஓ அப்படின்னா நம்ம நிறைய வாட்டி பார்த்தாச்சு, ரொம்ப முக்கியமானது. டிஆர்டிஓ எப்போ உருவாக்கப்பட்டதுமா? டிஆர்டிஓட விரிவாக்கம் தெரிஞ்சுக்கோங்க. டிஃபென்ஸ் ரிசர்ச், சரியா, defence research and development organisation, தமிழில் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு. உருவாக்கப்பட்டது ஜனவரி 1, 1958. இதோட தலைமையிடம் டிஆர்டிஓ பவன் புதுடெல்லியில் இருக்குது. இதன் தற்போதைய டிஆர்டிஓ அமைப்பின் தற்போதைய தலைவராக இருப்பவர் சமீர் வி காமத் அவர்கள். மறக்கக்கூடாது, சரிங்களா? பாதுகாப்புத்துறை தொடர்பான அத்தனை ஆராய்ச்சிகள், கண்டுபிடிப்புகள், ஏவுகணைகள், சரிங்களா, எல்லாத்திலும் ஒரு முக்கியமான ரோல் யாருக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர்டிஓ அரசின் சார்பில் இருக்கிற தலைமை அமைப்பு. சரியா? எப்படி இஸ்ரோ விண்வெளி துறைக்கான தலைமை அமைப்பாக இருக்குதோ, பாதுகாப்பு துறைக்கு இந்த டிஆர்டிஓ அமைப்பு தான் தலைமை அமைப்பு. சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான ஜாகிரபி தொடர்புடைய ஒரு செய்தி பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்தியாவில் ஒரே ஆண்டில் 166 புலிகள் மரணம். டைகர் வந்துட்டு ஒரு 160 நம்பர்ஸ்ல மரணம் அடைஞ்சிருக்குது. சரிங்களா? இதற்கான தகவலை யார் வெளியிட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ஓகேவா, தேசிய புலிகள் பாதுகாப்பு ஆணையம். சரிங்களா? இந்த ஆணையமானது 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இந்த புலிகளின் கணக்கெடுப்பை நடத்திட்டு தான் இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. சரி, அப்போ எத்தனை வருஷம் ஒரு வாட்டி இந்த சென்சஸ் அப்படின்னா நமக்கு வழக்கமாக 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்துவாங்கல்ல, இந்த புலிகளின் எண்ணிக்கை எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை? 4 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடத்தப்படும். சரிங்களா? இதன்படி 2025ஆம் ஆண்டில், சரி, சமீபத்திய அறிக்கையின்படி 2025ஆம் ஆண்டில் இந்தியாவில் மொத்தமாக 166 புலிகள் இறந்திருக்குது. இதுல அதிகபட்சமாக எங்க புலிகள் மாநிலம் இந்தியாவில், சரிங்களா, புலிகள் மாநிலம் என்று அழைக்கப்படும் மத்திய பிரதேசம். அதாவது இந்தியாவிலே அதிக எண்ணிக்கையில் புலிகள் இருக்கிற மாநிலம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேசம். அங்கதான் 55 புலிகள் இறந்திருக்குது. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக மகாராஷ்டிராவில் 38 புலிகள், கேரளாவில் 13 புலிகளும், அஸ்ஸாமில் 12 புலிகளும் இறந்திருக்குது. ஓகேவா? ரொம்ப முக்கியமானதுமா. அதுக்கப்புறம் இன்னொரு கூடுதல் தகவல் பாருங்க. இந்தியாவில், சரிங்களா, 2022 நடைபெற்ற கணக்கெடுப்பின்படி புலிகளின் எண்ணிக்கை 3682ஆக அதிகரித்துள்ளது. ஓகேவா? ரொம்ப முக்கியமானதுமா, ஞாபகம் வச்சுக்கோங்க. கடைசியாக நடத்தப்பட்ட அந்த அறிக்கையில இந்தியாவில் இருக்க புலிகளின் எண்ணிக்கை எவ்வளவுமா? 3682, 3682, மறக்கக்கூடாது. சரிங்களா? அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் அதே டைம்ல பாருங்க, 2018ஆம் ஆண்டு, சரிங்களா, தமிழ்நாட்டில் இருந்த புலிகளின் எண்ணிக்கை 264. சரியா? 264. ரோஹித் சர்மா ஒன் டே மேட்ச்ல அடிச்ச ஹையஸ்ட் ஸ்கோர் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் 2022ஆம் ஆண்டில் தமிழ்நாட்டில் உள்ள புலிகளின் எண்ணிக்கை 306ஆக அதிகரித்துள்ளது. ஓகேவா? அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் உள்ள பாருங்க, இந்த புலிகள் காப்பகங்கள் எண்ணிக்கை 5 இருக்குது. உங்களுக்கு ஒரு போனஸ் கேள்வி, முடிஞ்சா அந்த 5 புலிகள் காப்பகங்கள் எவை அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, பார்க்கலாம். சரிங்களா? இல்லைன்னா நம்ம தனியாக ஒரு ஷார்ட்ஸோட பார்ப்போம். இந்தியா உலக அளவில் அதிக புலிகளை, அதாவது கிட்டத்தட்ட 75% அந்த டைகர்ஸ் வந்து எங்கே தான் இருக்குது? இந்தியாவில் தான் இருக்குது. அதில் அதிகமாக இருக்கிற மாநிலம் மத்திய பிரதேசம். இறப்பின் எண்ணிக்கையும் அங்கே தான் அதிகமாக இருக்குது. சரிங்களா? அப்புறம் முக்கியமான ஒரு 3 செய்திகள் பாருங்க. ப்ராஜெக்ட் டைகர் புலிகள் திட்டம் தொடங்கப்பட்ட வருஷம் 1973. அதுக்கப்புறம் தான் பெங்கால் டைகர் இந்தியாவோட நேஷனல் அனிமல், ஓகேவா, தேசிய விலங்காக அறிவிக்கப்பட்டது.
அதுக்கப்புறம் இந்த புலிகள் திட்டம் தொடங்கப்பட்டதன் 50வது பொன் விழா 2023 நம்ம கொண்டாடணும். அதை முன்னிட்டு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்டர்நேஷனல் பிக் கேட்ஸ் அலையன்ஸ், சரியா, ஒரு 7 வகையிலான பெரும் பூனை இனங்களை, சரிங்களா, சிங்கம், புலி, சிறுத்தை, பனி சிறுத்தை, ஜாகுவார், பூமா, சிவிங்கி புலி, 7 பெரும் பூனை இனங்களை பாதுகாப்பதற்கு இந்த கூட்டணி அறிவித்தார் நரேந்திர மோடி அவர்கள் 2023ஆம் ஆண்டு. சரிங்களா? அதே மாதிரி சர்வதேச புலிகள் தினம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா ஜூலை 29. இந்த சர்வதேச புலிகள் தினத்தன்று தான் 2020ஆம் ஆண்டு மத்திய அரசு 3வது தேசிய கல்விக் கொள்கையை வெளியிட்டாங்க. எப்போ? ஜூலை 29. நம்ம படிப்புல பெரிய ஆட்கள் நம்ம என்ன சொல்லுவோம்? அவன் படிப்புல பெரிய புலிப்பா அப்படின்னு சொல்லுவாங்களா, பெரிய புலிப்பா, அவன் படிப்புல பெரிய புலி அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. அந்த புலிகள் தினத்தன்று தான் கல்வி தொடர்பான தேசிய அந்த கல்விக் கொள்கையை வெளியிட்டுக்கிறாங்க. எப்போ? சர்வதேச புலிகள் தினத்தன்று, மறந்துடக்கூடாது. சரிங்களா? சூப்பரான செய்தி கிடைச்சிருக்கு, விட்டுறாதீங்க. அடுத்தபடியாக இன்றைய தினத்திற்கான சூப்பர் 6 கேள்விகள். முதல் சூப்பர் 6 கேள்வி, இந்தியாவின் முதல் புல்லட் ரயில் சேவை எங்கு இயக்கப்பட உள்ளது? இரண்டாவது சூப்பர் 6 கேள்வி, இந்தியாவின் முதல் படுக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில் சேவை எங்கு தொடங்கப்பட உள்ளது? மூன்றாவது சூப்பர் 6 கேள்வி, இந்தியாவின் புல்லட் ரயில் சேவைக்கு நிதி வழங்கும் சர்வதேச நிறுவனம் எது? முக்கியமான கேள்வி அது. ஜிஎஸ்டி சட்டம் எப்போது நடைமுறைக்கு வந்தது? இது நான்காவது சூப்பர் 6 கேள்வி. ஐந்தாவது சூப்பர் 6 கேள்வி, உள்நாட்டிலே உருவாக்கப்பட்ட இந்தியாவின் வான் பாதுகாப்பு அமைப்பின் பெயர் என்ன? முடிஞ்சா அதை தயாரிப்பதில் முக்கிய பங்கு எந்த அமைப்பிற்கு உள்ளது அப்படிங்கிறது சொல்லுங்க. ஆறாவது சூப்பர் 6 கேள்வி, இந்தியாவில் அதிக எண்ணிக்கையில் புலிகளை கொண்ட மாநிலம் எது? மக்களே, இதுதான் இந்த தினத்திற்கான சூப்பர் 6 கேள்விகள். நிறைய போனஸ் கேள்விகள், எவ்வளோ விஷயங்களை லிங்க் பண்ணி சூப்பராக தொகுத்து வழங்கிட்டு இருக்கோம். நம்மளோட எஃபோர்ட் பிடிச்சிருந்தது அப்படின்னா, நம்ம கஷ்டப்பட்டு உங்களுக்காக கொடுக்குறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.